Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் ஏஇஎஸ் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்த உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ம் ட்ராக்கில் அறுபது மாடல் வண்டி மற்றும் ஏஇஎஸ் ரோட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஃபார்ம் ட்ராக்குடைய அறுபது அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி வந்து இந்த டிசம்பர் ரெண்டாம் தேதியோட பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து முடிஞ்சிருச்சு. டாப் அவைலபிளாக இருக்குங்க. டிஎன் இருபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. ஓனர் மூணு ஓனர் வண்டி. ஆடியோன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை ஆடியோ தாங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபது வண்டி கூடயே ஒரு ஏஇஎஸ் ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மூணு செட்டு பிளேடு வந்து யூஸ் பண்ணிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மாடல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரொட்டாவேட்டருங்க. முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், மல்டி ஸ்பீட் ரொட்டாவேட்டர் தாங்க. இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபது மாடல் வண்டி மற்றும் ஏஇஎஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நாலு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நாலு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனால கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டருக்கு மட்டும் விலை மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே செட்டாக இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை பக்கத்தில் திங்களூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக்கில் அறுபது மாடல் வண்டி மற்றும் ஏஇஎஸ் உடைய முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய புட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.